ஆசை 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 ஆசை.
என்னக்கா எல்லாரும் வேலையை ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம் சின்ன பொண்ணு.
ஆரம்பிக்கலாம் சின்ன பொண்ணு.
ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதேக்கா.
நம்ம தங்கராசனை பாட்டுதான்.
ஏ சங்கரா சொன்னே,
என்ன சின்ன பொண்ணு?
உன் பாட்டை கொஞ்சம் எடுத்து விடுனே.
அதுக்கு என்ன, எடுத்து விட்டுருவோம்.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அந்த மழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சீறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
Three hours later.
சின்ன பொண்ணு, இதுக்கு மேல என்னால முடியாது சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, என்னாலையும் முடியாது. சரி, இங்க நின்னுகிட்டு இருந்த நம்ம லெச்சு எங்க?
லட்சுமி கிருகிருன்னு வருது, நான் அங்க போய் கஞ்சியை குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன்க்கா, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு போனாமா.
அது எப்படி பத்திராளியக்கா, நாங்களும் இங்கதான் நிக்கிறோம், எங்கிட்டலாம் சொல்லாம உங்ககிட்ட மட்டும் காதுக்குள்ள தனியா வந்து சொல்லிட்டு போச்சா அந்த லெச்சு?
அதெல்லாம் என்னன்னு தெரியலம்மா, ஆனா படபடன்னு வருதுன்னு சொல்லிட்டு போனா. சரி லட்சுமி போ, நாங்க வர்றோம்னு சொல்லிட்டேன். சரி பேசிட்டே இருக்காதீங்க, வாங்க போய் சாப்பிடுவோம். இது பசியில வர்ற மயக்கமா இல்ல வேலை பார்த்ததுனால வர்ற மயக்கமானே தெரியல. வேமா வாங்க போவோம்.
சரி சரி வாங்க போவோம். என்ன லெச்சு,
வாங்கம்மா எல்லாரும், நான் கஞ்சியை குடிச்சிட்டேன், நீங்க வந்து உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிடுங்க.
என்ன லெச்சு, இன்னைக்கு உங்க வீட்டுல கஞ்சியும் கருவாட்டு குழம்பும் தானே?
ஆமா, அதை எப்படி கண்டுபிடிச்ச?
அதான் நாங்க வந்தா காலி பண்ணிடுவோம்னு நினைச்சு படபடன்னு வருதுன்னு போய் சொல்லிட்டு இங்க வந்து நீயே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியே. அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன் இன்னைக்கு கஞ்சியும் கருவாட்டு குழம்பும் தான்னு.
ச்சே, அப்படியெல்லாம் இல்லம்மா, உண்மையாவே படபடன்னு வந்துருச்சு. காலையில கஞ்சி குடிக்காம கூட வேலைக்கு வந்துட்டேன், அதனாலதான் படபடன்னு வருதோ என்னமோன்ட்டு தான் இங்க வந்து கஞ்சி குடிக்க வந்துட்டேன்.
ம் சரி சரி.
எல்லாரும் உட்காருங்கம்மா.
என்ன பத்திராளியக்கா, இன்னைக்கு என்ன லெமனோட முடிச்சிட்டீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு பிள்ளைங்க ரெண்டு பேரும் லெமனும் உருளைக்கிழங்கும் தான் வேணும்னு கேட்டாளுக. அதான் அவளுகளுக்கு கொடுத்து விட்டு மிச்சத்தை நான் வலிச்சு போட்டு கொண்டு வந்தேன்.
உருளைக்கிழங்கு எங்கக்கா?
உருளைக்கிழங்கு விட்டு வைப்பாளுகளா? இதுக்கே எனக்கு அதிகமா வந்துருச்சு உனக்கு கம்மியா வந்துருச்சுன்னு சண்டை போட்டுட்டு தான் கொண்டு போயிருக்காளுக.
ஆனா என்ன இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட் தான். என்னக்கா?
ஆமா சின்ன பொண்ணு.
உமா நீ?
நான் தக்காளி சாதமும் கடிச்சுக்கிட மிக்சரும் கொண்டு வந்திருக்கேன் சின்ன பொண்ணு.
என்ன அதுக்கு தயிர் உள்ளி வைக்கலையா நீ?
வச்சேன் சின்ன பொண்ணு. ஆனா அது வைக்கிற மாதிரி சின்ன டிஃபன் பாக்ஸ் எதுவும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதான் இதை மட்டும் கொண்டு வந்துட்டேன்.
வசந்தி அக்கா, நீங்க என்னக்கா இத்தனை வெரைட்டி சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க? பாக்குறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்கே. காலையில எந்திரிச்சு இவ்வளோ சமைக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்காக்கா?
அட நீ வேற சின்ன பொண்ணு, இந்த சப்பாத்தியும் குருமாவும் நேத்து ராத்திரி பத்திராளி அக்கா வீட்டுல வாங்கினது. இந்த ரசமும் சோறும் முந்தா நேத்து ஓ மாமியார்ட்ட கேட்டு வாங்கினது.
என்னக்கா சொல்றீங்க?
அட ஆமா சின்ன பொண்ணு, உங்க யாருக்கும் சிக்கனமா இருக்கவே தெரியல என்னைய மாதிரி.
இதுக்கு பேரு சிக்கனம் இல்ல, கஞ்சத்தனம்.
நீ அதுக்கு என்ன பேருனாலும் வச்சுக்கோ, எனக்கு இதுதான் சிக்கனம். சரி பேசிட்டே இருக்காம வாங்கம்மா சாப்பிடுவோம்.
ஐயோ.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ரொம்ப நல்லாதான் போச்சு. நான் உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்னு தான் இவ்வளோ தூரம் வந்தேன்.
வாங்க ஷில்பாக்கா, என்ன இவ்வளோ தூரம், அதுவும் எங்க எல்லாரையும் தேடி?
வாமா வந்து உட்காரு.
ஆ சரிக்கா.
சொல்லுமா, என்ன விஷயம்?
இல்லைக்கா, நானும் உங்கள் எல்லாரும் மாதிரி நூறு நாள் வேலை பார்க்கலான்னு நினைக்கிறேன். அதான் அதுக்கு என்ன செய்யணும் என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட கேட்டு போகலான்னு வந்தேன்.
எங்க எல்லாருக்குமே சின்ன பொண்ணு தாம்மா அப்ளை பண்ணி கொடுத்தா. சின்ன பொண்ணு,
சொல்லுங்க பத்ராளிக்கா.
அந்த பிள்ளைக்கு எல்லா விவரத்தையும் சொல்லி கொடுமா.
உங்களுக்கு என்ன விவரம் வேணும் ஷில்பாக்கா?
எனக்கு இந்த வேலையை பற்றி எதுவுமே தெரியாது சின்ன பொண்ணு. எல்லாத்தையுமே நீ தான் சொல்லி கொடுக்கணும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், இது எல்லாமே நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
இந்த நூறு நாள் வேலையை பத்தி உங்களுக்கும் தெரியாத நிறைய விஷயத்த நான் சொல்றேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த நூறு நாள் வேலையில வந்து பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். வருஷத்துக்கு நூறு நாள் மட்டும்தான் வேலை இருக்கும். இந்த வேலை முக்கியமா கிராமத்து பகுதியில தான் இருக்கும். அது என்னென்ன மாதிரி வேலைலாம் இருக்கும்னா, கால்வாய் அமைக்கிறது, பாதை அமைக்கிறது, மரம் நடுறது, மண்ணு வேலை, நீர் சேமிப்பு வேலை, இந்த மாதிரி வேலை தான் இந்த நூறு நாள் வேலையில இருக்கும். நம்ம வேலை பார்த்து வர்ற காசை வந்து கையில கொடுக்க மாட்டாங்க, அதை வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல தான் அனுப்புவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கொஞ்சம் கூட குறைச்சலா சம்பளம் இருக்கும். அதாவது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து முந்நூத்தி எழுபது ரூபா வரைக்கும். நம்ம தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வெறும் முன்னூத்தி பத்தொன்பது ரூபா தான் கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதினேழு ரூபா அதுல இருந்து கூட்டி முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாயா கொடுக்குறாங்க. இந்த சம்பளத்துக்கு டாக்ஸ் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி போக்குவரத்து காசுன்னு இவங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அந்தந்த ஊர் வேலையை அந்தந்த கிராம மக்களை வச்சே செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்புறம் தண்ணி, அப்புறம் வேலை செய்யறதுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான்லாம் இவங்களே கொடுத்துருவாங்க. மற்ற ஜாமான்லாம் நம்ம தான் எடுத்துட்டு வரணும். இதுல வந்து ஆம்பளைக்கு பொம்பளைக்குன்னு தனித்தனி கூலிலாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே கூலி தான். இங்க வேலை பார்க்கும்போது எதுவும் அடிபட்டுருச்சுன்னா அதுக்கு தேவையான மருத்துவ செலவை இந்த கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும். அதே மாதிரி கவர்மெண்டால நம்மளுக்கு வேலையே கொடுக்க முடியலன்னா நம்ம சம்பள காசு முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா, அதுல நாலுல ஒரு பங்கு நம்மளுக்கு அவங்க கொடுத்தாகணும்.
அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, மொதல் முப்பது நாள் அவங்களால வேலையே கொடுக்க முடியலைன்னா நம்ம சம்பளம் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாயில நாலுல ஒரு பங்கு கொடுக்கணும். அதுக்கடுத்தும் அவங்களால கொடுக்க முடியலைன்னா முந்நூற்றி முப்பத்தாறுல ரெண்டுல ஒரு பங்கு அவங்க கொடுத்தாகணும்.
கேட்டா கொடுப்பாங்களா சின்ன பொண்ணு?
அதுக்கான கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றதுக்கெல்லாம் வழி இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணவங்கள வெறும் மூணு பர்சன்டேஜ் பேர் தான் அதுல பயனடைஞ்சிருக்காங்க. அதாவது அவங்க கேட்ட காசு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா சின்ன பொண்ணு? சரி, இப்போ இதுக்கு நான் எப்படி பதிவு பண்றது?
நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போய் ஜாப் கார்டு வேணும், அதுக்கு பதிவு பண்ண வந்திருக்கேன்னு சொல்லுங்கக்கா. அதே மாதிரி போகும்போது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பேங்க்கோட பாஸ்புக்கு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இது எல்லாம் சரியாக கொண்டு போயிருங்க. இதெல்லாம் நீங்கள் சரியாக கொடுத்துட்டீங்கன்னா பதினஞ்சு நாள் தான். பதினஞ்சு நாளில் உங்களுக்கு ஜாப் கார்டு கையில் வந்துடும்.
அந்த ஜாப் கார்டுன்றது தான் ரொம்ப முக்கியமாமா?
ஆமாக்கா, அதில் தான் நம்மளோட ஐடி நம்பர் இருக்கும். இந்த வேலைக்கு அதுதான் நம்மளோட என்ட்ரி பாஸ் மாதிரி.
அந்த அப்ளை பண்ற படிவம் எதுவும் இங்கிலீஷ்ல இருக்குமாமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. உங்களுக்கு எழுத படிக்க தெரிலனாலும் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிறவங்களே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து ஜாப் கார்டு வந்தோன்னே பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து உங்களை கூப்பிட்டு விடுவாங்க. கூப்பிட்டு விட்டுட்டு எப்போ வர்றீங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் எங்கே வேலை நடக்கும்னு நம்ம இடத்துக்கே வந்து டைரெக்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் அந்த ஜாப் கார்டுக்கான வேலையை போய் பார்க்குறேன்.
ஆ சரிக்கா.
சரிக்கா, அப்ப நீங்க எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, சின்ன பொண்ணு சொன்னதெல்லாம் நல்லா கேட்டேல, அதுக்கேத்த மாதிரி கரெக்டா பதிஞ்சிரு.
ஆ சரிக்கா, நான் வரேன்.
போயிட்டு வாமா. உனக்கு எப்படி சின்ன பொண்ணு இவ்வளவு விவரம் தெரியுது?
ஒரு வேலைக்கு வரோம்னா அதை பற்றின மொத்த தகவலையும் தெரிஞ்சு வச்சுக்கணும்க்கா. என்ன லெச்சு, என் திறமையை பார்த்து மிரண்டு போய் உக்காந்துருக்க?
திறமெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, ஆனா அறிவு தான் இல்ல.
நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரு ஒரு மணி நேரம் அசந்து தூங்குவோமா?
தூங்குறதா? வேலைக்கு போவேணாமா சின்ன பொண்ணு?
ரொம்ப நடிக்காதீங்க, சார் எங்கேயோ கிளம்பி போயிட்டாரு.
அப்படியா? அப்ப தூங்குவோம் சின்ன பொண்ணு.
ஆ இப்போ மட்டும் வேலை இல்லையா?
வேலை இருக்கு, ஆனா சார் இல்லையே.
ஒரு நல்ல வேலை பார்க்குற ஆளுக்கு அழகு சார் இருந்தாலும் வேலை பார்க்கணும், இல்லைனாலும் வேலை பார்க்கணும்.
சரி, அப்படியே பேசிட்டே இருக்காதீங்கம்மா, சாரே திரும்பி வந்துட போறாரு. வாங்க அப்படியே கண்ணை அசருவோம்.
ஆ சரிக்கா.
சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்படி மர நிழல்ல இங்க தூங்குறது எவ்வளவு சுகமா இருக்கு. என்ன சொல்லுங்கக்கா, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த சுகம் வராதுக்கா.
லெச்சு, கோடி ரூபாலாம் வச்சிருக்கியா? நான் கூட நீ பால் வித்து கஷ்டப்படுறேன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது குடுக்கறதுக்கு கோடி ரூபாய் வரைக்கும் உன்கிட்ட இருக்குன்னு.
ஒரு பழமொழிய கூட சொல்ல விட மாட்டாளுங்க.
அதெல்லாம் இருக்கிறவங்க சொல்லணும் லட்சு. நம்மளே நூறு நாள் வேலைக்கு வந்துட்டு சாருக்கு பயந்து ஒளிஞ்சு மறைஞ்சு தூங்கிக்கிட்டு இருக்கோம். நமக்கு இந்த பழமொழி எல்லாம் தேவையா?
சரி நேரம் ஆகுது.